சுவையும் நாக்கும். இதில் மிக முக்கியமானது இனிப்பு சுவை. இந்த இனிப்பு சுவையை நாக்கில் சுவைக்கும் போது இந்த மூளைக்கு அந்த சுவைகள் தெரிவிக்கப்படும். அந்த மூளைக்கு தெரிவிக்கப்பட்டோன்னா அந்த சுவைக்கான உறுப்புகள் பார்த்திங்கன்னா மண்ணீரல், வயிறு. அந்த மண்ணீரல் வயிறுக்கு வந்து அந்த எனர்ஜி அனுப்பப்படும். அந்த உயிராற்றல் அனுப்பப்பட்டோன்னா அது வந்து மீண்டும் புத்துணர்வோடு செயல்படுவதற்கு மிக ஒரு அற்புதமான விஷயம். இந்த நாக்கு எந்த ஒரு சுவையை விரும்பலையோ அந்த பொருள் அந்த உடலுக்கு நோய். அப்போ எந்த பொருளை இந்த உடல் விரும்பாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செயற்கை சுவை ஊட்டிகள் அனைத்துமே இந்த நாக்கும் இந்த உடலும் ஏற்றுக்கொள்ளக்கூடா முடியாத ஒரு, அதனால தான் இன்றைக்கு எல்லாமே பெரிய குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் மிகப்பெரிய பிரச்சனையில் நோய்கள் உருவாவதற்கு அடிப்படை காரணமும் இதுவும் ஒன்று. அதுபோல் இந்த சுவையும் நாக்கும்ன்றது ஏற்கனவே இருக்கிற அந்த பதிவை பா வீடியோவை பாருங்கள். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காற்று மூலகத்தோடு தொடர்புடையது வந்து காரம். இந்த காரமும் இயற்கையான கார சுவையை நம்ம நாக்கில் சுவைக்கும் போது அது மூளைக்கு அனுப்பப்பட்டு நுரையீரல் பெருங்குடலுக்கு அந்த அந்த சக்தியை அனுப்பப்படுகிறது உயிராற்றல். ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா சிறுநீரகத்தோடு தொடர்புடைய சுவை அப்படின்னா உப்பு சுவை. இந்த உப்பு சுவை தன் நாக்கில் தேவைக்கு மேலே உப்பு சுவை இருந்தால் என்னென்ன உப்பு கறிக்குன்னா நம்ம சாப்பாடு என்ன பண்ணுவோம், துப்பிடும். ஒரு லெவலுக்கு மேலே அந்த சுவையை நம்ம உடல் எடுத்துக்காது. அப்போ இந்த சுவையை தன் நாக்கு விரும்பாத ஒரு பொருள் உடலுக்கு செல்லும்போது அது நோயாக மாற்றிக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மரம் மூலகத்தோடு தொடர்புடையது சுவைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புளிப்பு சுவை. இந்த புளிப்பும் அதே மாதிரி தான் நம்ம வாயில் வைக்கும்போது கொஞ்சம் அளவுக்கு மீறி போச்சுன்னா பல்லு கண்ணெல்லாம் கூச ஆரம்பிச்சு என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த புளிப்பு சுவை எனக்கு தேவையில்லை அப்படின்றது. அதனால தான் மிதமான சுவை சாப்பிடும்போது இந்த செய்தி மூளைக்கு அனுப்பப்பட்டு கல்லீரலுக்கும் பித்தப்பைக்கும் சக்தி அனுப்பப்படுகிறது. ஸோ இதில் வந்து நம்ம செயற்கையான சுவைகள், புளிப்பு சுவைகள் உள்ள உணவுகள் அதிகமாக எடுத்துக்கும் போது உங்களுடைய கல்லீரல் இயக்கங்கள் சக்திகள் கெட்டு போகிறதுக்கு அடிப்படை காரணமாக இருக்கிறது. அதே போல் பார்த்திங்கன்னா நெருப்பு மூலகத்தோடு தொடர்புடைய சுவைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கசப்பு. இந்த கசப்பு நான் தன் நாக்குக்கு விரும்பாத அளவுக்கு மீறி இருக்கிற கசப்பை கண்டிப்பாக நம்ம துப்பிடுவோம். ஸோ அவ்வாறு இருக்கும்போது அந்த சுவைகள் மூளைக்கு அனுப்பப்பட்ட அந்த செய்தி மூளையிலேருந்து அந்த இதயம் சிறுகுடலுக்கு அந்த சக்தி அனுப்பப்படுகிறது. அப்போ எல்லாமே இதுக்கு மாற்றாக நம்ம உடலுக்கு செய்யும்போது அந்த சுவைகள் வந்து நமக்கு நோய்கள். ஏன்னா ஒரு நாக்கு ஜீர்ணிக்காத எந்த ஒரு பொருளும் உடலில் வயிறு ஜீர்ணிப்பது, வயிறு ஜீர்ணிக்கப்படாத எந்த பொருளும் உடல் ஏற்றுக்கொள்வதில்லை. உடல் ஏற்றுக்கொள்ளாத அந்த பொருள்கள் நோய்கள்.